என் குழந்தை இறந்து விஜயை பார்க்க வச்சிருக்கு.
உண்மையாலுமே அந்த அந்த தாய் தான் அந்த குழந்தையை பெற்றெடுத்தாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இது வரைக்கும் நான் வந்து உலகத்தில் இப்படி பார்த்ததே கிடையாது. விஜயை கூட நம்ம மன்னிச்சிடலாம், ஆனால் இப்படி பேட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? நான் 4 பிள்ளை பெற்றேன், 4 பிள்ளையுமே வந்து கூட்டு போனேன். 2 பிள்ளை செத்து போச்சு, பரவாயில்ல, விஜய்காண்டி செத்து போச்சு. நான் இன்னும் 2 பிள்ளை என்கிட்ட இருக்கு. எனக்கு வந்து விஜய் வந்து நான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவன், அதனால எனக்கு வந்து விஜய் வந்து வீடியோ காலில் பேசல, எனக்கு வந்து அந்த பணம் வந்து சேருமா சேராதா, பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்கிறதுனால என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. நாடகம் நடத்திக்கிட்டு திரியிறார் விஜய், இதுதான் உண்மை. அந்த சம்பவத்துல 41 பேர் இழந்திருக்கிறாங்க, உயிர் இழந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை விட்டா போதும், தப்பிச்சா பொழைச்சோன்னு ஓடி வந்து சென்னை நீலாங்கரை வீட்டில் ஒரு ஆளுக்கு வந்து 50 லட்ச ரூபா கிட்ட கலெக்ட் ஆகுது. அது கிடைச்சா போதும், உயிர் தேவையில்லை. உயிர் என்ன, அவங்க இருந்தா கூட இந்த பணத்தை நம்மளால சம்பாரிச்சு கொடுக்க முடியாது. இந்த பணம் நமக்கு போதும், இதை பேங்க்ல போட்டுட்டு பிக்சட் டெபாசிட் வாங்கிட்டு நம்ம சந்தோஷமா வாழலாம். நெப்போலியன்கிற பெரிய நடிகரை வந்து அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு கூட கூட்டு போன நண்பர்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்தி அனுப்பிச்சாரு. கூட்டத்தோட வந்துடாதீங்க போட்டோ எடுக்க அப்படின்னு சொல்லி ராதாரவியை கேவலப்படுத்தி அனுப்பிச்சாரு. சக நடிகர்கள் எல்லாரையுமே வந்து கேவலப்படுத்துறாரு. புருஷன் பொண்டாட்டி பிரிவாங்க, இதெல்லாம் நடக்கிறது தான். ஓகே, உங்களுடைய மகன் எங்க, சஞ்சய் எங்க, உங்களுடைய மகள் எங்க, திவ்யாவோ என்னமோ சொல்றீங்களே அவங்க எங்க, இவங்கெல்லாம் ஏன் உங்க கூட இல்லை?
அதே காசு தானே கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் கொடுத்துருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் மேல தப்பு இருக்குன்னு சொல்றவங்க விஜய் மேல தப்பு இல்லைன்னு சொல்றாங்க. 20 லட்சம் தாண்டி தனியா ஒரு சைடு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தராங்களா tvk சைட்ல இருந்து? Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் Cinema விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், கரூர் இஷ்யூ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா tvk மக்கள் தரப்புலேருந்து நிறைய சப்போர்ட் வந்துட்டு இருந்துச்சு. அதை தாண்டி உயிரிழந்த குடும்பத்துலேருந்தும் விஜய்க்கு தான் நிறைய சப்போர்ட் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து 20 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபேமிலிக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்டேருந்து வர பதில் தான் அதிர்ச்சியை ஏற்படுத்துது. ஒரு குழந்தைய பறி கொடுத்துட்டு ஒரு அம்மா பேசுகிற பேச்சு மாதிரியே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை இறந்து விஜயை பார்க்க வச்சிருக்கு, அதை நாங்கள் பெரிய விஷயமா பார்க்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பணம்னா பணமும் வாய புழக்கம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம், விஜய் சம்பவம் வந்து அது உண்மை, அந்த வார்த்தை உண்மை அப்படிங்கிறது வந்து நிரூபிச்சிருச்சு. எப்படி அதாவது வந்து ஒரு குழந்தையை பறி கொடுத்த தாய், தன் வயிற்றில் பெற்றெடுத்த 10 மாதம் சுமந்தெடுத்த பால் கொடுத்து வளர்த்த அந்த குழந்தையை இழந்துருச்சு அந்த தாய். அந்த தாய் இழந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 20 லட்ச ரூபா பணம் வந்து விஜய் சார்பாக பார்த்தீங்கன்னா tvk சார்பாக இப்போ வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி எல்லாரோட அக்கௌண்ட்லையும் கிரெடிட் பண்ணியிருக்காங்க. அந்த பணம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்று ஒரு நிருபர் போய் எடுக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க, உங்கள் குழந்தையை இழந்ததுக்கு நீங்கள் வருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொல்கிறாங்க, எப்படி சொல்ல மனசு வருது, அதாவது வந்து என்னுடைய குழந்தையை வந்து இறந்தாலும் பரவாயில்ல, விஜயை வந்து பக்கத்தில் பார்க்க முடிஞ்சிருச்சு, பக்கத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தான் ஒரு தாயால் சொல்ல முடியும்? உண்மையாலுமே அந்த அந்த தாய் தான் அந்த குழந்தையை பெற்றெடுத்தாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. இது வரைக்கும் நான் வந்து உலகத்தில் இப்படி பார்த்ததே கிடையாது. அதாவது நீங்கள் பணம், காசு, புகழ் எல்லாத்தையோட விலை உயர்ந்தது, விலை மதிப்பற்றது எதுன்னா அது வந்து அந்த உயிர் தான். ஒரு தன்னுடைய குழந்தைய வந்து அந்த கூட்ட நெரிசலில் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் மிதித்து அந்த குழந்தை வந்து குடல் தள்ளி அந்த குழந்தை வந்து கொடூரமாக இறந்து போயிருக்கு. இந்த வேதனை அந்த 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 குழந்தைய அந்த தாய் பார்த்துருப்பா. அந்த அந்த இறந்த குழந்தையை பார்த்து தூக்கி அழுத அந்த தாயால் எப்படி ஒரு மாசத்துல இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியுது? இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தை? அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் நடிகரை நேசிக்கிறீங்க? ஒரு நடிகன், சினிமா நடிகரை வந்து நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்க பாருங்க. இந்த அதாவது வந்து வெறித்தனமாக நீங்கள் வந்து இந்த சினிமா நடிகரை நேசிக்கிறீங்க. சினிமா நடிகர் தான் வாழ்க்கையில் எல்லாமே நினைக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், விஜய் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நடிகர். அவர் வந்து அவருடைய படத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200-300 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. உச்சத்தில் ஒரு டாப் ஸ்டாராக இன்னைக்கு இருக்காரு. அவருடைய வாழ்க்கை தரமே வேற, அவர் வாழ்கிற விதமே வேற. அவரை பக்கத்தில் கூட நெருங்க முடியாத கிட்டத்தட்ட 40-50 பவுன்சர்ஸ் வந்து அவரோட கூட கூட எல்லா இடங்களுக்கும் கூட வராங்க. ஸோ ஒரு நடிகராக அவருடைய சம்பாத்தியத்தில் அவருடைய வாழ்க்கை, அவர் புகழ் பேரை வந்து அவர் முழுக்க அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவரை பார்க்க போய் இந்த கூட்டம், இந்த மக்களை தான் நம்ம முதல்ல குறை சொல்லணும். இந்த மக்கள் அந்த கூட்டத்தை போய் பார்க்க போய் அந்த நெருக்கமான ஒரு இடத்துல போய் சிக்கி, அதாவது வந்து தள்ளுமுள்ளாகி எத்தனை பேர், 41 பேர் வந்து இழந்திருக்கிறாங்க. அந்த 41 பேருக்கு இன்னைக்கு வந்து 20 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கிறாரு, நஷ்டீடு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் 20 லட்சம் இல்லை, 30 லட்சம் இல்லை, 1 கோடி இல்லை, இன்னும் அதையும் தாண்டி நீங்கள் பணம் கொடுத்தா கூட அந்த உயிரை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? உயிர் வந்து ரொம்ப விலை மதிப்பற்றது. அந்த உயிரை இழந்து ஒரு சில குடும்பம் கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த தாய் வந்து எப்படி இப்படி ஒரு பேட்டி கொடுக்க முடிஞ்சது? எப்படி அந்த தாய்க்கு அப்படி ஒரு மனசு வந்தது? குழந்தை இன்னைக்கு உங்க கூட இல்லைங்க, ஆனால் குழந்தையே நாங்கள் நஷ்டீடாக கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் விஜயை பக்கத்தில் போய் பார்த்தோம், அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு தாய் சொல்கிறான்னா உண்மையாலுமே சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஆட்களை வந்து நம்ம மன்னிக்கவே கூடாது. யார் விஜயை கூட நம்ம மன்னிச்சிடலாம், ஆனால் இப்படி பேட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பணத்தை வாங்கிட்டு இப்படி பேட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தன் பெற்ற குழந்தையை வந்து இழந்தாலும் பரவாயில்ல, ஒரு நடிகனை பார்க்கணும், நடிகனை பார்க்கறது பெரிய விஷயம், பேட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களை நம்ம மன்னிக்கவே கூடாது. இந்த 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 சமுதாயத்தில் ரொம்ப மோசமான ஆட்கள் யாருன்னா இப்படிப்பட்ட ஆட்கள் தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவன், அதனால எனக்கு வந்து விஜய் வந்து வீடியோ காலில் பேசல, என்கிட்ட பேசல, எனக்கு வந்து அந்த பணம் வந்து சேருமா சேராதா எனக்கு தெரியல, நான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்கிறதுனால என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு காணொலி வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்போ அந்த பணம் 20 லட்ச ரூபா அவர் அக்கௌண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அதே நபர் வந்து உட்காந்துட்டு சொல்றாரு, என்னுடைய தம்பி அவனை இழந்தாலும் பரவாயில்ல, தம்பி இழந்தாலும் இது என்ன மாதிரியான மனநிலை? அதாவது வந்து நீங்கள் அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னாமா, அண்ணன் தம்பியா வாழ்கிற காலத்திலேயே வந்து ரெண்டு பேரும் அடிச்சுட்டு செத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து பங்காளி மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சொத்துக்காண்டி பணத்துக்காண்டி. அப்படி ஒரு மனநிலை இருந்தால் தான் இப்படி பேச முடியும். கூட ஒரே ரத்தம்மா, உங்களுடைய தம்பிங்கிறது உங்களுடைய ரத்தம். ஒரு தாய் ஒரு தகப்பனுடைய ரத்தம் தான் உங்கள் உடம்புல ஓடுது, அதே ரத்தம் தான் உங்கள் தம்பி உடம்புல ஓடுது. அப்படிப்பட்ட தம்பியை கூட பிறந்த ரத்தத்தை, கூட பிறந்த சொந்தத்தை நீங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து தம்பி உடையான் படைக்கஞ்சான், அண்ணன் உடையான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஏன் சொல்லுவாங்க, எதுக்கு சொல்லுவாங்க? ஏதாவது பிரச்சனை, அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனை தம்பி வந்து நிற்பான், தம்பிக்கு ஏதாவது பிரச்சனை அண்ணன் வந்து நிற்பான். அதுதான் சகோதரத்துவம். அந்த சகோதரத்தவே வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா, என்னோட தம்பி செத்து போயிட்டான் பரவாயில்ல, எப்படி பரவாயில்ல, எப்படி இப்படி சொல்ல முடியுது? பரவாயில்ல, நீ செத்து போனா பரவாயில்லைன்னு உன் தம்பி சொன்னா, இதே மாதிரி நீ செத்து போய் உன் தம்பி இப்படி சொன்னான்னா நீ தாங்குவியா? நீ இன்னைக்கு உயிரோட இருக்க, உன் தம்பி இன்னைக்கு உயிரோட இல்லை, அவர் இறந்து போயிட்டாரு, அவர் வந்து செத்து போனா பரவாயில்ல, நான் வந்து இருக்கேன், நான் வந்து விஜய்காண்டி உழைப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு அம்மா சொல்றாங்க, சாதாரணமாக சொல்றாங்க பேட்டியில், எனக்கு பணம் வந்து சேர்ந்துருச்சு, நான் 4 பிள்ளை பெற்றேன், 4 பிள்ளையுமே வந்து கூட்டு போனேன், 2 பிள்ளை செத்து போச்சு, பரவாயில்ல, விஜய்காண்டி செத்து போச்சு, நான் இன்னும் 2 பிள்ளை என்கிட்ட இருக்கு, எனக்கு வந்து விஜய் வந்து எப்படி சொல்றது ஜெயிச்சு முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறாங்க அந்தம்மா. இது என்ன எனக்கு தெரியல. சினிமாவில் கூட இது நடக்காதுமா, சினிமாவில் கூட நடக்காது. அதாவது வந்து நீங்கள் வந்து சினிமாவில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடூரமாக வந்து இப்படி இருக்குமா, இப்படி ஒரு கேரக்டர்லாம் இருக்குமா அப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் வந்து உலகத்தில் ரியல் லைஃப்பில் நடக்கிற, சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை தான் வந்து சினிமாவில் வந்து அதை வந்து கதையாக்கி அதை வந்து படமாக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சினிமாவில் கூட காட்சியை காமிச்சா சினிமாவில் கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கையில் வந்து இவங்க பேசுகிறாங்க. இன்னொரு அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, விஜய்காண்டி செத்தா பரவாயில்ல, விஜய்காண்டி எப்படி விஜய்காண்டி செத்தா பரவாயில்ல. யார்? ஒரு தாய் மகன் அவர் இழந்துட்டு அந்த தாய் சொல்கிற வார்த்தை விஜய்காண்டி செத்தா பரவாயில்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 20 லட்சம் கிடைச்சிருக்கு, அந்த பணம் நமக்கு போதும், நமக்கு மகன் தேவையில்லை, மகன் இருந்தால் கூட இந்த பணத்தை சம்பாரிச்சு கொடுக்க மாட்டான். ஆனால் நமக்கு கிடைக்கிற இந்த 20 லட்சம், விஜய் கொடுக்குற 20 லட்சம், அரசாங்கம் கொடுக்குற 10 லட்சம், யாராவது தவறாக பேசினா கூட பேசிட்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, மத்திய அரசு கொடுக்குற 2 லட்சம், அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 50 லட்ச ரூபா கிட்ட கலெக்ட் ஆகுது. அந்த பணம் போதும், அது கிடைச்சா போதும், உயிர் தேவையில்லை. உயிர் என்ன, அவங்க இருந்தால் கூட இந்த பணத்தை நம்மளால் அவங்களுக்கு நமக்கு சம்பாரிச்சு கொடுக்க முடியாது, அவங்க போனால் போயிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மனநிலையிலே பேசுகிறாங்க. ஒரு தாய் பேசுகிறாங்கம்மா, எப்படி பேசுகிறாங்கன்னே தெரிலம்மா. அதாவது வந்து விஜய்காண்டி இறந்தார் அப்படிங்கிறார். விஜய் யாரு? விஜய் யாரு? இந்த சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை வந்து ஒரு நாட்டுக்காண்டி போராடினவரா, இல்லை வந்து நீட்டுக்காண்டி போராடினவரா, எதுக்காண்டி போராடினவர், என்ன போராட்டம் இது வரைக்கும் பண்ணியிருக்கார், என்னதான் இது வரைக்கும் பண்ணியிருக்கார்? நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேம்மா, இந்த 2 வருஷமா அரசியலுக்கு வர்றதுலேருந்து ரொம்ப எப்படி சொல்றது, மாணவர்கள், அதாவது 234 தொகுதியில் அந்த மாணவர்கள் கூப்பிட்டு முதல் வகுப்பு வந்த மாணவர்களுக்கு பரிசு தொகை கொடுத்துக்கிட்டு அது இதுன்னு ஷோ பண்ணிக்கிட்டு திரிகிறார், நாடகம் நடத்திக்கிட்டு திரிகிறார் விஜய். இதுதான் உண்மை, நாடகம் நடத்தி திரிகிறார். ஒரு மனுஷன் உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணங்கள் உள்ளுக்குள்ள இருக்கும், நெஞ்சில இருக்கும், உடம்புக்குள்ள இருக்கும், ரத்தத்துல இருக்கும். அந்த அந்த எண்ணங்கள் இருந்தா இப்ப நீங்க 2 வருஷமா அரசியலுக்கு வரணுங்கிற போது செய்ய மாட்டான். அவன் வந்து 20 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருப்பான், பல வருஷமா செஞ்சுக்கிட்டு இருப்பான், பிறந்ததுலேருந்தே செஞ்சுக்கிட்டு இருப்பான். அப்படிப்பட்டவன் தான் உதவி செய்கிற எண்ணம் படைச்சவன். ஒன்றும் இல்லைம்மா, உதவினா நீங்க 1000 கொடுக்க வேணாம், கோடி கொடுக்க வேணாம், லட்சங்களை கொடுக்க வேணாம், அள்ளியெல்லாம் கொடுக்க வேணாம். ஒரு பசின்னு வந்து அவங்ககிட்ட கேட்குறான்ல, அவனுக்கு ஒரு டீயும் பண்ணும் வாங்கி கொடுங்கம்மா, அதுதான் உதவி. அதை செஞ்சம்மா, அதை செய்யுங்க, ஒவ்வொரு ஆளும் அதை செய்யுங்க. அப்படிப்பட்ட மனநிலை படைத்தவரா விஜய்? அப்படிப்பட்ட எண்ணங்கள் படைத்தவரா விஜய்? அப்படிப்பட்ட எண்ணங்கள் படைத்தவரா இருந்தா இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து ஒரு அனாதை ஆசிரமம் கட்டி கொடுத்துருக்கிறாரா? இல்லை முதியோர் இல்லம் கட்டி கொடுத்துருக்கிறாரா? இல்லை ஒரு எப்படி சொல்றது அனாதைகள் படிக்கிற ஏழைகள் படிக்கிறதுக்கு கல்வி கட்டி கொடுத்துருக்கிறாரா? இல்லை ஊன உற்றவருக்கு ஏதாவது வந்து உதவி செஞ்சிருக்கிறாரா? ஆசிரமம் மாதிரி ஏதாவது கட்டி கொடுத்துருக்கிறாரா? எதுவுமே செய்யாத ஒருத்தர் அவரை வந்து வந்து நீங்க வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டு அவர் வந்து சினிமாவில் நடிக்கிறாருமா. ஏமாத்துமா? சினிமா நடிகர்கள் எல்லாருமே ஏமாத்துறாங்க. சினிமா நடிகர்கள் எத்தனை பேருமே வேஷம் போடுறாங்க. எதுக்கு சொல்றாங்க? அவங்க வேஷம் கட்டுறாங்கன்னு எதுக்கு சொல்றாங்க? வேஷம் கட்டுறாங்கன்னு எதுக்கு சொல்றாங்க? அதாவது அவங்க அரிதாரம் பூசுறாங்கம்மா, அவங்க வந்து நடிக்கிறாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க நடிக்கிறதுக்கு அவங்க வேஷம் கட்டுறாங்க, மேக்கப் போடுறாங்க. அவங்க வந்து திரையில நடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது. உண்மையா அது விஜயால ஒரு விஜய் ஒரு நடிக்கிற படத்துல பீஸ்ட் படம், இன்னும் இன்னைக்கு விஜய் வச்சு வர எல்லா படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேரை வந்து துப்பாக்கியை தூக்கிட்டு அடிக்கிறாரு, ஒரு 50 பேரை வந்து துப்பாக்கியை தூக்கிட்டு வெட்டுறாரு, ஒரு அருவாள் எடுத்து வெட்டுறாரு, ஒரு 20-30 பேர் ஒரே நேரத்தில் அடிக்கிறாரு. இதெல்லாம் விஜயால செய்ய முடியுமா? செய்ய முடியுமா? ரியல் லைஃப்ல செய்ய முடியுமா? விஜய் மட்டும் இல்ல, எந்த நடிகரால செய்ய முடியுமா? எந்த நடிகராலையுமே செய்ய முடியாது. ஆனா அவங்களுடைய படங்களை போய் மக்கள் வந்து ரசிக்கிறாங்க, பார்க்கறாங்க. அது காரணம் என்னன்னா, ஒரு ஒரு நம்ம சாதாரணமாக இருக்கிற நம்மளால் ஒரு நேரத்தில் 30 பேர் அடிக்க முடியாது, 40 பேர் அடிக்க முடியாது, 20 பேர் அடிக்க முடியாது, பறக்க முடியாது, பில்டிங் டு பில்டிங் தாவ முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் சினிமாவில் ஒருத்தன் பண்ணுறான்னும் போது அவனை ஹீரோவான்னு நினச்சி பார்க்குறாங்க. சக்திமான் மாதிரியான சீரியல்களுக்கு, இந்த ஸ்பைடர்மேன் மாதிரியான சீரியல்களுக்கு, அந்த சீரீஸ்க்கெலாம் எதுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்குது? அவங்க பண்ணுற அந்த சாகச வித்தைகள் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் வந்து நம்மளுடைய ரியல் லைஃப்பில் பண்ண முடியாது, நம்ம பண்ண முடியாது. அதனால் வந்து அதை வந்து திரையில் ஒருத்தன் பண்ணுறான்னும் போது அதை வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க, அதை வந்து பெரிய அளவில் ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, கைதட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே பொய். விஜய் நிஜமாவே வந்து பில்டிங்லேருந்து பில்டிங் தாவறாரா? நிஜமாவே 40 பேர் அடிப்பாரா? அதுக்கான சூழ்நிலைகள் அவர் இருக்கா? 40 பேர் அடிக்கக்கூடிய வீரனாக இருந்தா, 50 பேர் அடிக்கக்கூடிய வீரனாக இருந்தா, இப்போ வந்து கரூர் சம்பவம் நடந்துச்சுல்ல, அந்த சம்பவத்தில் 41 பேர் இழந்திருக்கிறாங்க, உயிர் இழந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதாவது நம்மளை விட்டா போதும், தப்பிச்சா பொழைச்சோன்னு ஓடி வந்து சென்னை நீலாங்கரை வீட்டில் வந்து 1.5 மணி நேரத்தில் வந்து கரூர்லேருந்து திருச்சிக்கு வந்து, திருச்சியிலேருந்து ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு வந்து, சென்னையிலேருந்து ரோடு வழியாக நீலாங்கரை வீட்டில் போய் வீட்டை கேட்டை பூட்டிட்டு வீட்டை பூட்டிட்டு படுப்பாரா?
பயம். ஏன்? அதாவது அந்த அசம்பாவிதம் நடந்து போச்சு, அந்த கூட்டத்தில் நம்ம சிக்கணும்னா நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற பயம், ஒரு தவிப்பு, ஒரு தைரியம் இல்லாத சூழ்நிலை. இவரை மாதிரி ஆட்களை சினிமாவில் நடிக்கிறவங்களாம் உண்மையான ஆட்கள் நினைக்கிறீங்களா? சினிமாவில் நடிக்கிறவங்க எல்லாருமே ஏமாத்துக்காரவங்க, எல்லாருமே போலியான ஆட்கள். அப்படிப்பட்ட போலியான ஆட்களை நம்பி இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டத்துக்கு போய் இந்த மக்கள் வந்து அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏம்மா எதுக்குமா பார்க்க ஆசைப்படுறீங்க? ஒரு நாட்டுக்கு சேவை செஞ்ச ஒரு தியாகி ஒரு இடத்துக்கு போனால் அவரை சுற்றி பார்க்குறீங்களா? ஒரு 4 பேருக்கு உதவி செய்கிற ஒரு மனநிலை உள்ள ஒரு நல்லவன் ஒரு இடத்துக்கு போனால் அவரை சுற்றி கூட்டம் வருதா? ஆனால் இந்த மாதிரி போலியான ஆட்களை பின்னாடி வந்து கூட்டம் வந்து அந்த கூட்டத்துக்காண்டி இத்தனை பேர் ஒரு மைசூர் பாக்கை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிங்கன்னா அதை சுற்றி ஈ மொக்கத்தாம செய்யும், இது இயற்கை. ஒரு எறும்பு வரதாமா செய்யும், இது இயற்கை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜொலிக்கிற நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உண்மையான நட்சத்திரங்களா? அந்த நட்சத்திரங்களை எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வாழ்வாதாரங்களை வந்து அடுத்தபடி கொண்டு போகக்கூடிய ஒரு நட்சத்திரங்களா? கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை பார்க்க போய் அவங்க இத்தனை பேர் 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த 20 லட்ச ரூபா பணங்கிறது வந்து பெரிய பணமாக அவங்க பார்த்து, இந்த 20 லட்ச ரூபா பணங்கிறது நம்ம வாழ்நாள் பூரா போதும், நம்ம உழைச்சி சம்பாரிச்சா கூட சம்பாதிக்க முடியாது, இந்த பணம் நமக்கு போதும், இதை பேங்க்ல போட்டுட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் வாங்கிட்டு நம்ம சந்தோஷமா வாழலாம், நம்ம வாழ்க்கை பூரா செட்டில் ஆகிட்டோங்கிற எண்ணங்கள்ல கூட இருந்த உறவுகள், சொந்தங்கள், குழந்தை, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், பொண்டாட்டி, பிள்ளை எல்லாத்தையும் இழந்தவங்க பேட்டிங்கிற பேரில் வந்து இப்படி பேட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இதை விட கேவலம் எதுவுமே இல்லை. அதாவது வந்து ஒரு தாய் வந்து என்னோட குழந்தை போனால் பரவாயில்ல, விஜய் காண்டி போச்சு, விஜய் முதலமைச்சராக வரணும், என்ன பண்ணுவார் உங்களுக்கு முதலமைச்சராக வந்து? என்ன பண்ணுவார் உங்களுக்கு முதலமைச்சராக வந்து? அந்த இறந்த குழந்தைகளை கொடுத்துருவாரா? இழந்த வந்து தம்பியை கொடுத்துருவாரா? அண்ணனை கொடுத்துருவாரா? இல்லை இந்த 41 உயிர்களை திருப்பி கொடுத்துருவாரா? கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்கம்மா. விஜய் ஒரு அதாவது வந்து சினிமா அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, அவர் வளர்ந்து வந்த சினிமா சார்ந்தவங்களுக்கே எதுவுமே பண்ணலை. நெப்போலியன்கிற பெரிய நடிகரை வந்து நீ உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு கேரவனை அவரை சந்திக்க போன அவரோட கூட கூட்டு போன நண்பர்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்தி அனுப்பிச்சாரு. ராதா ரவியை வந்து கூட்டத்தோட வந்துடாதீங்க போட்டோ எடுக்க அப்படின்னு சொல்லி ராதா ரவியை கேவலப்படுத்தி அனுப்பிச்சாரு. இப்படி வந்து விஜய் வந்து கூட நடிக்கிற நடிகர்கள், சக நடிகர்கள் எல்லாரையுமே வந்து கேவலப்படுத்துறாரு. யாரையுமே பக்கத்தில் நெருங்க விட மாட்டேங்கிறார். ஒரு நடிகர் தானே நீங்க வந்து படிப்படியாக வளர்ந்து வந்தவர் தானே, நீங்கள் வந்து உங்கள் கூட நடிக்கிற ஒரு நடிகர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த நடிகருக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறது கூட அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குது? அப்படிப்பட்ட மனநிலை நீ உள்ள ஒரு நீங்கள் எப்படி வந்து இந்த நாட்டுக்கு தலைவராக வருவீங்க? இந்த ஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் எப்படி சீஃப் மினிஸ்டராக வருவீங்க? வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் கூட இருக்கிறவனுக்கு நீங்கள் ஒரு டீ காப்பி வாங்கி கொடுத்துருக்கிறீங்களா? ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா? இல்லை உங்களை வச்சு தயாரிச்சாங்களே தயாரிப்பாளர்கள், அந்த தயாரிப்பாளர்கள் எல்லாம் விஜயை வச்சு 69 படம் இது வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. அந்த 69 படம் எடுத்த தயாரிப்பாளர்களில் சன் பிக்சர்ஸ், ஏஜிஎஸ் ரெண்டு பேரும் கார்பரேட்டு. தானும் வந்து ஓரளவுக்கு ஒரு பரவாயில்லாமல் இருக்காரு. ஆர்பி சௌத்ரி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்காரு. மற்ற தயாரிப்பாளர்கள் அவங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா? கேஆர்ஜின்னு ஒரு தயாரிப்பாளர் மின்சார கண்ணா எடுத்தார்.
அதாவது வந்து ஒன்ஸ் மோர்னு வந்து CV Rajendran எடுத்தார். அதுக்கப்புறம் பைரவான்னு ஒரு படம் வந்து ஒரு தயாரிப்பாளர் எடுத்தார். ஜிவி தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார், தமிழன் படம் எடுத்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி பிரசாத் ஜெமினி படம், அதாவது ஜெமினி ஸ்டுடியோஸ் பெரிய தயாரிப்பு நிறுவனம், அவங்க எடுத்த படம் எப்படி நண்பன்ற படம், அந்த படம் எடுத்தாங்க. அவரை வச்சு ஃப்ரெண்ட்ஸுங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி படம், விஜய் அவர் கேரியர்லேயே மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தை கொடுத்த இயக்குனர் அவர் இறந்து போயிட்டார். இன்னும் பலர் வந்து இறந்து போனது. உங்களை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் இறந்து போனதுக்கு போனீங்களா? உங்களை வச்சு படம் எடுத்த இயக்குநர்கள் இறந்து போனதுக்கு போனீங்களா? உங்களை வச்சு வந்து உங்க கூட நடித்த நடிகர் நடிகர்களுக்கு வந்து இறந்து போனதுக்கு போனீங்களா? இல்லை உங்களை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டது, கஷ்டத்தில் எத்தனையோ தயாரிப்பாளர் கஷ்டத்தில் இருக்காங்க, எத்தனையோ இயக்குனர் கஷ்டத்தில் இருக்காங்க, கூட நடித்த நடிகர் கஷ்டத்தில் இருக்காங்க. இவங்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? எதுவுமே கிடையாது. உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குது? உங்கள் அம்மா உங்கள் அப்பா அவங்க கூட இருக்காங்களா? உங்கள் பெத்த தாய் தகப்பனை தூக்கி போடுவீங்களாங்க? யாராவது தூக்கி போடுவாங்களாங்க? நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகனாவா நாங்கள், அதாவது நீங்கள் நாட்டுக்கு ராஜா ஆகலாம், நீங்கள் கோர்ட்டுக்கு பெரிய நீதிபதியாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அந்த தாய் தகப்பனுக்கு நீங்கள் குழந்தை தான், நீங்கள் பிள்ளை தான். அப்படி நினைக்கக்கூடிய உங்களை ஒரே பிள்ளைன்னு கொஞ்சி கொஞ்சி வளர்த்த, உங்களை படிப்படியாக உயர்த்தின உங்களுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் நீங்கள் தூக்கி போடலையா? கூர்கா விட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே விடாமல் விரட்டலையா? உங்கள் தாயாரை நீங்கள் விரட்டி விடலையா? சரி, நீங்கள் நேசித்து திருமணம் செய்த காதல் மனைவி சங்கீதா எங்கப்ப? அந்த வீட்டில் இருக்காங்களா? விஜய் கூட ஒன்றா இருக்காங்களா? ஏன் இல்லை? எதனால் பிரிஞ்சு போனீங்க? உங்களுடைய மகன், சரி, மனைவி புருஷன் கருத்து வேறுபாடு புருஷன் மனைவிக்கு வரும், நிறைய இடங்கள்ல வரும், புருஷன் பொண்டாட்டி பிரிவாங்க, இதெல்லாம் நடக்கிறது தான். ஓகே, உங்களுடைய மகன் எங்க? சஞ்சய் எங்க? உங்களுடைய மகள் எங்க? திவ்யாவோ என்னமோ சொல்றீங்களே, அவங்க எங்க? இவங்களாம் ஏன் உங்க கூட இல்லை? ஏன் உங்களுடைய உறவுகள் இல்லை? உங்களுடைய ரத்த சொந்தங்கள் ஏன் இல்லை? உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு துணையாக இருந்தார் SN Surendran, உங்களுடைய தாய் மாமா. இன்னொரு மாமா வந்து இன்னொருத்தர் இருக்காரு, அவர் யாருமே வந்து இப்போ தாய் மாமா, சோபாவுடைய தங்கச்சி ஷீலா, எல்லாருமே உங்களுடைய உறவுகள் இருக்காங்களா? அம்மா சார்ந்த ஒரு உறவுகள் 10 பேர் இருக்காங்க, அப்பா சார்ந்த ஒரு உறவுகள் 10 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்களா?
சார், நீங்க சொன்ன மாதிரி 20 லட்சம் கொடுத்ததுனால, பணம் கொடுத்ததுனால tvkக்கு சப்போர்ட் பண்றாங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. அதே காசு தானே கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் கொடுத்துருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் மேல தப்பு இருக்குன்னு சொல்றவங்க விஜய் மேல தப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அங்க மட்டும் ஏன் பிரிச்சு பாக்குறாங்க? அங்கும் பணம் தானே கொடுக்குறாங்க.
ஏன் அந்த இந்த இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கிட்ட இப்போ ஆயும் இந்த பணத்தை இப்போதான் ஏன் கொடுத்துருக்குறாங்க? ஏன் முதல்ல இந்த பணத்தை கொடுக்கல? 20 லட்சம் கொடுக்க போறேன், 20 லட்சம் கொடுக்குறேங்கிறத முதலே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த 1-2 நாட்கள்லேயே உங்களுக்கு 20 லட்சம் நிவாரணம் வந்து தவெக சார்பாக கொடுக்கப்படுதுன்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து நிவாரணம் ஏன் இத்தனை நாள் கொடுக்கப்படாமல் இருந்துச்சு? எதனால் இந்த நாள் கொடுக்கப்படாமல் இருந்துச்சு? ஸோ இந்த நிவாரணம் வந்து கொடுக்கப்படணும் அப்படின்னா நீங்கள் வந்து மௌனம் காக்கணும். நீங்கள் வந்து தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும், விஜய்க்காண்டி நாங்கள் எங்கள் உயிர்களை இறந்தாலும் பரவாயில்ல, விஜய் தான் எங்களுக்கு முக்கியம்னு பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பணம் கொடுத்ததுக்கப்புறமும் வந்து பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பிஆர் டீமை வச்சு தவெக நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அதாவது சோஷியல் மீடியா அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பயங்கரமான ஆயுதமாக இன்னைக்கு மாறி போச்சு. அதை வந்து சரியாக பயன்படுத்தினா சரியாக பயன்படுத்தலாம், தவறாக பயன்படுத்தணும்னா தவறாகவும் பயன்படுத்தலாம். இப்போ விஜய் எல்லாம் பார்த்தீங்கன்னா தவறாக பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அரசாங்கம் கொடுக்கறது 10 லட்சம், விஜய் கொடுக்கறது 20 லட்சம். ஸோ அங்கிட்டு இந்த 20 லட்சமும் வாங்கிக்கலாம், அங்கே ஒரு 10ஐயும் வாங்கிக்கலாம், அங்கே ஒரு 2ஐயும் வாங்கிக்கலாம், மொத்தத்தில் ஒரு 50 ரூபா அவங்கவுங்கன்னு கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம். இது என்ன குரூப் கலெக்ஷனா? இது என்ன குரூப் கலெக்ஷனா? என்ன கேவலம்! இதை விட கேவலம் ஒன்றுமே இல்லை. அதுக்காண்டி சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா?
ஆனா இதை தாண்டி சார், அந்த 20 லட்சத்துக்காக மட்டும்தான் பேசுறாங்களான்னு பார்த்தா அங்கேயும் சில டவுட்லாம் வருது. 20 லட்சம் தாண்டி தனியா ஒரு சைடு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தராங்களா tvk சைட்ல இருந்து அப்படின்னு ஏதாவது டவுட் இருக்கா?
தெரியலம்மா, இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஊர்ஜிதப்படுத்தாத ஆதாரமற்ற தகவல்களை வந்து உண்மைன்னு சொல்லி நம்ம பேச முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னா இருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய பதில்.
tvk தலைவர் விஜய் அவர்களை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.